one2one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போது தேர்தல் நெருங்கிறதுனால நான் உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும்னு நினச்சேன். எல்லா கட்சிக்காரங்களுமே வந்து நான் வின் பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் நிற்கிறாங்க இல்லையா? அப்போது ஜாதகம் பார்க்க போனோம்னா அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட யோகங்கள் இருக்கும், தோஷங்கள் இருக்கும். இப்போ அரசியலில் வெற்றி பெறணும்னா எந்த மாதிரி யோகம் இருக்கணும் சார்?
நல்ல விஷயந்தாம்மா. கண்டிப்பாக இதை சொல்லியே தான் ஆகணும். நம்ம ஏற்கனவே நிகழ்ச்சியில் வந்து தனித்தனி யோகங்களை வந்து சொல்லியிருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த யோகங்களை வந்து பர்டிகுலராக என்னென்ன யோகம் அப்படின்னு சொல்லணும். ஜாதகத்தை பொறுத்த வரையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான யோகங்கள் இருக்குது, நூற்றுக்கணக்கான தோஷங்கள் இருக்குது. யோகங்கள் தோஷங்கள் இது ரெண்டுமே ஒன்றா தான் பார்ப்பாங்க பஞ்சாங்கத்தை. ஜாதகத்தை பொறுத்த வரையில் இந்த யோகங்கள் தோஷங்கள் அப்படின்னாலே ஒரு கிரகத்துக்கும் மற்ற கிரகத்துக்கும் உள்ள தொடர்பு தான். இப்போ பார்த்தீங்கன்னா 12 கட்டம் இருக்கும், 9 கிரகங்கள் இருக்குது இல்லையா? இந்த 12 கட்டம் ஃபுல்லாக ஏன் இருக்காது. அது மாதிரி எல்லா கிரகங்களும் தனித்தனியாக இருக்காது, ஒன்றோட ஒன்று சேர்ந்து இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 4-5 கிரகங்கள் கூட சேர்ந்துருக்கும் சில நேரங்களில். அப்போ இந்த ஒரு கிரகத்துக்கும் இன்னொரு கிரகத்துக்கும் உள்ள தொடர்பு, பார்வை, அதாவது சேர்ந்தும் இருக்கலாம், ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டும் இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், பார்வை சேர்க்கை அப்படின்னு சொல்கிறோம். இதைத்தான் யோகங்களில் நம்ம தோஷங்களாகவும் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போது இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், சிவராஜ யோகத்தை பற்றி தான் நம்மளோட முதல் வீடியோவாக தான் பேசியிருக்கோம்.
ஆமாம் சார். ம்
அடுத்தது வந்து இந்த நூற்றுக்கணக்கான யோகங்கள் இருக்குன்னு சொல்கிறோம்ல, இதில் முக்கியமாக ஒரு 4-5 யோகத்தை மெயினாக பார்த்தா போதும். நம்ம இப்போ ஒரு 4 யோகத்தை பற்றி பேசுவோம். அதை ரொம்ப விரிவாலாம் பேச வேணாம், ஓரளவு சொன்னால் நம்மளோட வியூவர்ஸ் தெரிஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே நம்ம பல விஷயங்களை சொல்லிட்டு வந்திருக்கிறதுனால. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் அப்படின்னு மட்டும் இல்லை, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்குமே ஒரு சில யோகங்கள் தேவைப்படுது. அப்போ அந்த என்னென்ன யோகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அரசியல் அப்படின்னு வரும்போது மெயினாக முதல்ல எடுக்கக்கூடிய யோகம் வந்து சிவராஜ யோகம்தான். இந்த சிவராஜ யோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ராஜராஜ சோழனை பற்றி பேசாமல் சிவராஜ யோகத்தை பற்றி பேச மாட்டோம்.
ம்
காலம் கடந்த பிறகும் அவங்களுடைய பெயர் வந்து பேசப்படுதில்லை. நிறைய அரசியல் தலைவர்கள் இருப்பாங்க, மன்னர்கள் இருப்பாங்க, உலக புகழ் பெற்றவர்கள் பல பேர் இருக்காங்கல்ல. இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த 4-5 யோகத்தில் ஒரு யோகம் கண்டிப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து யோகங்கள் மறைந்திருந்து கூட வேறு மாதிரி கூட வேலை பார்க்கும். அது இப்போ நம்ம சிவராஜ யோகம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கு வந்து நம்ம என்ன எடுக்கிறோன்னா சூரியனை தான் எடுத்துக்கிறோம். நவக்கிரகங்களில் சூரியன் தான் சிவனை குறிக்கக்கூடியதாக எடுத்துக்கிறோம். மற்ற கிரகங்கள் அதோடு சேரும்போது இந்த சிவன் கோயில்களில் பெயர்கள் மாறுபடுதில்லை, அது மாறுபடும். அதுக்கு நம்ம இப்போ போவேணாம். சிவன் அப்படின்னா சூரியன், சூரியனுக்கு அரசன், ராஜா, இப்படி பல்வேறு பெயர்கள் இருக்குது. அதே போல் அரசியலில் வந்து சூரியனுக்கு அடுத்தபடியாக ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு கிரகத்தில் முக்கியமான கிரகம் வந்து குரு. குருவுக்கு தான் வந்து அந்தணன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு, அரசன் அப்படின்னா குருவுக்கும் ஒரு பேர் உண்டு, அதையும் ராஜா அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சூரியனுங்கிறது சிவன், குருங்கிறது ராஜா. இந்த சிவனும் குருவும் சேர்ந்த அமைப்பு, அல்லது இந்த குரு ஒரு தான் இருக்கிற இடத்துலேருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்கும் இல்லையா? இது ரெண்டும் ஏதாவது ஒரு வகையில், அதாவது இந்த சூரியனும் குருவும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பெற்றிருக்கணும். இதுக்கு பேர் தான் சிவராஜ யோகம் அப்படின்னு பேர். இதில் என்ன முக்கியமாக பார்க்க வேண்டியது அப்படின்னு பார்க்கும்போது, குரு வந்து ஒரு ஜாதகத்தில் தான் இருக்கிற இடத்துலேருந்து, இப்போ உதாரணத்துக்கு மேஷத்தில் இருக்குன்னா 5ஆம் பார்வையாக சிம்ம ராசியை பார்க்கும், 7ஆம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கும், 9ஆம் பார்வை தனுசு ராசியை பார்க்கும். இந்த மாதிரி குருவோட பார்வையில் சூரியன் இருந்தாலும், இல்லை சூரியனும் குருவும் ஒன்றை ஒன்று நேரடியாக பார்த்து கொண்டாலும், இப்போது எல்லா கிரகமும் தான் இருக்கிற இடத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும் ஜாதகத்துலேருந்து ஜோதிடத்தில். அப்படி ஒரு கணக்கு வரும்போது இந்த சூரியனும் குருவும் ஒன்றை ஒன்று பார்த்துக்கிட்டால் கூட இந்த யோகம் உண்டு, இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது சூரியன் வீட்டில் குருவும் குரு வீட்டில் சூரியனும் மாறி இருந்ததுன்னா அதுக்கு பரிவர்த்தனைன்னு பேர். பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களுக்கு வந்து உச்சம் பெற்ற கிரகங்களோட பலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சிவராஜ யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிடுவாங்க. அவங்க தேர்ந்தெடுக்கிற துறை கூடுமான வரை அரசியல் சார்ந்த துறையாக இருக்கும், அல்லது அரசாங்கம் சார்ந்த துறையாக இருக்கும். இல்லைன்னா அதை சார்ந்து அதை ஒட்டி சில இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ அரசுங்கிறது நேரடியாக முதலமைச்சரும் அமைச்சர் தான், கமிஷனரும் அவர் ஒரு அரசு அதிகாரியும் உண்டு.
ம்.
இப்போ சாதாரண கவுன்சிலர் எடுக்கிறாங்கல்ல, ஊராட்சி மன்ற கவுன்சிலர் இருக்கிறதுலே நம்ம வந்து சாதாரண அடிப்படை தொண்டனாக இருந்து முதன் முதல்ல ஒரு தேர்தலை சந்திக்கணும்னா இந்த உள்ளாட்சி மட்டத்தில் கடைசியாக இருக்கக்கூடியது வந்து இந்த நம்ம ஊராட்சி மன்றத்தோட நம்ம வார்டு உறுப்பினர், வார்டு கவுன்சிலர்னு சொல்கிறோம்ல, இந்த வார்டு கவுன்சிலர் செலக்ட் ஆனால் கூட அவருக்கும் சிவராஜ யோகம் இருக்கும்.
ஆமாம்.
நம்ம இந்தியாவோட குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா, அவருக்கும் சிவராஜ யோகம் இருக்கும். இந்த சிவராஜ யோகம்ங்கிறது எல்லாருக்கும் பொது தான். யார் யாருக்கு இருக்கோ அவங்க வந்து அவங்க சார்ந்த துறையில் மேலே வருவாங்க. இப்போ இவர் வந்து முதலமைச்சர் ஆவாரா, இவர் பிரைம் மினிஸ்டர் ஆவாரா அப்படின்னு கேட்க முடியாது. எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், வார்டு கவுன்சிலரும் ஆகலாம். அப்போ மேக்சிமம் பார்த்திங்கன்னா அது அரசியலோடையும் அரசாங்கத்திலையும் ஒரு வெற்றி பெறுவதற்கு, உயர் பதவியை பெறுவதற்கு வந்து இந்த சிவராஜ யோகம்ங்கிறது ஒரு முக்கியமான யோகம். இதில் என்ன நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 6, 8, 12 மறைவிடங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல ஜோதிடத்தில். இந்த சிவராஜ யோக அமைப்பு வந்து 6, 8, 12 மறையாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த குருவுக்கோ சூரியனுக்கோ மற்ற பாவக்கிரகங்களோட சேர்க்கையோ பார்வையோ இல்லாமல் இருந்தால் இது முழுமையாக வேலை செய்யும். இப்போ இதை பார்த்துட்டே இருக்கிறவங்களுக்கு சில பேர் கோவம் கூட வரும். ஏன்னா நம்ம போடுற வீடியோக்களுக்கு சம்மந்தம் இல்லாமலாம் வந்து பேரே சொல்லாமலாம் வருவாங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறது இல்லை. ஒரே வார்த்தையில் சிவராஜ யோகம் வேலை பார்க்காதுன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அது அவங்கவுங்களுடைய பர்செப்ஷன். நம்மளுடைய அனுபவங்களில் நான் என்னுடைய குருக்கிட்ட இருந்திருக்கேன் இல்லையா, அவர் சில ஜாதகங்களை பார்த்து ஜட்ஜ் பண்ணி சொல்லும்போது அந்த மாதிரி ஆட்கள்லாம் நிறைய வந்திருக்காங்க.
அவர் வந்து சொல்லி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, முதல்ல ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலே அவங்க மேலே வந்துடுவாங்கன்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்லுவார். அப்போ அது இருக்கான்னு பார்ப்பார், இன்னொரு பக்கம் தோஷத்தையும் பார்ப்பார், ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் பலன் சொல்லுவார். அப்போ சிவராஜ யோகம்ங்கிறது தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு ஒரு அருமையான அமைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கலைஞருக்கு இந்த யோகம் இருந்தது. அவருடைய ஜாதகத்தில் வந்து நம்ம நெட்டில் போட்டால் கூட தெரியும், பல பேருக்கு தெரியும் அந்த யோகம். அப்போ அவர் வந்து கடகலக்கணத்தில் பிறந்தவர். குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கும், சூரியன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கும். அதாவது விருச்சிகத்தில் குருவும் ரிஷபத்தில் சூரியனும் இருக்கும். இந்த குருவும் சூரியனும் ஒன்று ஒன்று பார்த்துக்கிறதுனால அந்த யோகம் வந்து அவருக்கு வேலை பார்த்துருக்கு. இப்போ சிவராஜ யோகத்தை பார்த்துட்டோம். இதை வந்து நம்ம தனித்தனி வீடியோக்களாகவும் போட்டிருக்கோம். பட் இப்போவும் நம்ம இந்த தேர்தல் நேரத்தில் இதை சொல்லும்போது அவங்களுக்கு சில பேருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா? அதனால் இதெல்லாம் இல்லைங்கிறதுனால நம்ம வந்து இது தோற்றுருவோம் அப்படிலாம் நினைக்க வேணாம். இதை தவிர இன்னும் நூற்றுக்கணக்கான யோகங்கள் இருக்குது. நான் சொல்கிறது முக்கியமான யோகம். சிவராஜ யோகம் மாதிரியே இன்னொரு முக்கியமான யோகம் வந்து குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா குருவை ஒட்டியே வருது பாருங்கள். இந்த குருமங்கள யோகம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு நம்ம ஏற்கனவே குருவை பற்றி சிவராஜ யோகத்தில் சொல்லிட்டோம்.
ஆமாம்,
மங்களன் அப்படிங்கிற பெயர் வந்து செவ்வாய்க்குரிய பேர்.
செவ்வாய் கோள்.
இதுவும் ஒரு ராஜ கிரகம் தான். அப்போ இரண்டு கிரகங்களும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு பெறணும். இப்போது குரு வந்து தான் இருக்கிற இடத்துலேருந்து 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால செவ்வாயை குரு பார்த்துடும். அதே போல் செவ்வாய் தான் இருக்கிற இடத்துலேருந்து 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ அந்த இடத்துல குரு இருந்தாலும் செவ்வாய்க்கும் குருவுக்கும் ஒரு தொடர்பு வந்துடும். அப்படி இல்லாத பட்சத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும், இல்லை குரு வீட்டில் செவ்வாயும் செவ்வாய் வீட்டில் குருவும் பரிவர்த்தனையாகி இருந்தாலும் இந்த குருமங்கள யோகம் வந்து ஒரு அரசியல் ரீதியாக, அதாவது அரசியலில் ஈடுபடுறவங்களுக்கு, மற்ற துறை சார்ந்தவங்களுக்கு அந்த துறையில் வந்து ஒரு உயர்வு கொடுக்கும். சிவராஜ யோகத்துக்கு சொன்ன மாதிரியே தான் இந்த குருமங்கள யோகம் வந்து 6, 8, 12ஆம் இடங்களில் மறையாமல் இருந்தால் தான் இந்த யோகம் வந்து முழுமையாக வேலை பார்க்கும். அதே போல் குருவுக்கோ செவ்வாய்க்கோ பாவக்கிரகங்களோட சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் இந்த யோகம் வந்து முழுமையாக வேலை பார்க்காது. அதனால் வந்து அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டு தான் பார்க்கணும். அப்போ முதல்ல சிவராஜ யோகத்தை பார்த்துட்டோம், அடுத்தது குருமங்கள யோகத்தை பார்த்துட்டோம். மூணாவதாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது நிஷ்கல யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. இந்த நிஷ்கல யோகத்துக்கு பார்த்திங்கன்னா புலிப்பாணியோட பாட்டல்லே எழுதியிருப்பாங்க, கோணம் இரண்டில் அப்படின்னு ஒரு லோன் எழுதியிருப்பாங்க. அவன் புதையல் யோகம்னு தான் சொல்கிறான். நிஷ்கல யோகத்துக்கு வந்து ஜாதக ரீதியாக எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் அப்படின்னு சொல்லுவாங்க. 4ஆம் அதிபதினா ஒரு லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துக்குரிய கிரகமும் அந்த லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துக்குரிய கிரகமும் இரண்டுத்துக்கும் உள்ள ஒரு தொடர்பு. அதாவது இந்த கிரகம் வந்து அந்த கிரகத்தை பார்க்கலாம், இல்லை ரெண்டு கிரகமும் சேர்ந்து இருக்கலாம், இல்லை 4ஆம் அதிபதி இல்லத்தில் 10ஆம் அதிபதி இருக்கலாம், அல்லது 10ஆம் அதிபதியோட வீட்டில் 4ஆம் அதிபதி இருக்கலாம், இல்லை இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து கூட ஒரு நல்ல இடத்துல இருக்கலாம். இப்படி இருந்ததுன்னா இது நிஷ்கல யோகம்னு பேர்.
இதுவும் வந்து மறைவிடங்களில் இல்லாமல் இருக்கிறது நல்லது, பாவக்கிரகங்களோட சேர்க்கை பெறாமல் இருக்கிறது நல்லது. இதில் இன்னும் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம சொல்கிற 4ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒன்றுக்கொன்று பகை கிரகங்களாக இல்லாமல் இருந்தால் இந்த யோகம் வந்து முழுமையாக வேலை பார்க்கும். இது ஏன் புதையல் யோகம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு அமைதிப்படை படம் பார்த்தோம் இல்லைங்களா?
ஆமாம்
ஆமாம், பரம்பரையாக ஜெயிச்சிட்டு இருக்கிறவருக்கு சீட்டு கிடைச்சி தோத்துருவார். ஆனால் சாதாரணமாக அமாவாசைங்கிற பேரில் வர்றவர் ஒரு அமைச்சர் வரைக்கும் முதலமைச்சர் வரைக்கும் உயர்ந்து போகிறார் இல்லையா?
ஆமாம், ஜெயிச்சிருவார்.
இந்த மாதிரி அமைப்பு, அது மாதிரி கவுன்சிலர் ஸ்னேக் பாபு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய சாமானியனை கூட சாதனையாளன் ஆக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும்.
யோகங்கள்.
இந்த யோகத்தை பற்றிலாம் நம்ம ஏற்கனவே தனித்தனி வீடியோக்குள்ளே போட்டிருந்தாலும் தேர்தல் நேரத்தில் கொஞ்சம் ரிமைண்டர் பண்ணுறதுக்காக இந்த விஷயத்தை சொல்கிறோம்.
ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா அதியோகம்னு ஒரு யோகம் இருக்குது.
அது என்ன?
அதியோகம். அதியோகம் அப்படிங்கிறது நம்ம இது வரைக்கும் லக்கணத்தை வச்சு பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ சந்திரனை வச்சு பார்த்துட்டு வரணும். சில பேருக்கு நம்மளுடைய தெரியும் உங்களுக்கு, சந்திரன் வந்து நம்ம ராசி கட்டத்தில் எங்கே இருக்கோ அதுதான் நம்ம ராசிங்கிறோம்ல.
ஆமாம்.
அப்போ சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து 6, 7, 8, புரியுதா உங்களுக்கு? இதில் ரெண்டு மறைவிடத்தை சொல்கிறோம் பாருங்கள்.
ம்.
6ஆம் இடம் 8ஆம் இடம் ரெண்டும் மறைவிடம், 7ஆம் இடம் வந்து மறைவிடம் கிடையாது. அப்போது சந்திரன் இருக்கிற இடத்துல இருந்து 6, 7, 8ஆம் இடத்துல குரு வெள்ளி தேர்ப்பாகன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த புலிப்பாணியில் ரொம்ப தெளிவாக கூட சொல்லியிருப்பார் அதை, குரு வெள்ளி தேர்ப்பாகன். அப்போ சந்திரன்லேருந்து கரெக்டாக 6, 7, 8ஆம் இடத்துல 3 சுபக்கிரகங்கள். குரு ஒரு சுபக்கிரகம், சுக்கிரன் ஒரு சுபக்கிரகம், புதன் ஒரு சுபக்கிரகம். அப்போ 6, 7, 8 இந்த 3 கிரகங்கள், அதாவது எந்த வரிசையில் வேணாலும் இருக்கலாம், அல்லது 6, 7, 8 ஏதாவது ஒரு இடத்துல சேர்ந்தோ தனித்தனியாக கூட இருக்கலாம். இந்த இடத்துல குரு வெள்ளி, குருங்கிறது குரு தெரியும், வெள்ளிங்கிறது சுக்கிரன், தேர்ப்பாகன் அப்படிங்கிறது புதன்.
புதன்.
தேர்ப்பாகன்கிற இடத்துல இப்போ நம்ம ஒரு சொல்ல வேண்டியது இருக்குது. பார்த்தசாரதிக்கு அந்த ஒரு பேர் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஆமாம். அப்போ பார்த்தசாரதி புதன் அப்படிங்கிறது தெரியுதா?
ம்.
நம்ம ஆட்களில் சில பேர் என்ன சொல்லுவாங்க, பார்த்துக்கிட்டே ஓட்டுறதுனால பார்த்தசாரதிலாம் சொல்லுவாங்க. இப்போ டிரைவர் ரோட்டை பார்த்து தானே ஓட்டி ஆகணும்.
<laughs>
அப்போ பார்த்துக்கிட்டே ஓடுறவங்களாம் பார்த்தசாரதியை.
இல்லை.
அப்போ எந்த வேலை செஞ்சாலும் பார்த்து தானே செய்யணும். கண்ணை மூடிட்டு எந்த வேலையை செய்கிறது? தூங்குற வேலையை தான் பார்க்க முடியும். அதனால் அந்த குரு வெள்ளி தேர்ப்பாகன் சந்திரனுக்கு 6, 7, 8ஆம் இடங்களில் இருந்ததுன்னா இதுக்கு வந்து அதியோகம்னு பேர். இது மாதிரி நூற்றுக்கணக்கான யோகங்கள் இருக்குது. நமக்கு வந்து மெயினாக பார்த்தோன்னே இப்போ நம்ம வந்து நம்ம இல்லத்தில் இருக்கிறவங்க குடும்பத்தோடு பார்க்குறாங்க. ஏன்னா நமக்கு வர கமெண்ட் மேக்ஸிமம் குடும்பத்துலேருந்து தான் வருது இல்லை நிறையா. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்குன்னு இவங்க இந்த யோகம் இல்லைங்கிறதுனால தோத்துட போகிறதில்ல. நாம் சொல்கிறது மெயினாக 4 யோகத்தை சொல்கிறோம். இது இல்லாமல் இன்னும் நிறைய நூற்றுக்கணக்கான யோகங்கள் இருக்குது. இந்த யோகங்களை அந்த ஜாதகத்தில் இருந்து மறைவிடங்களில் இல்லாமல் இருந்தாலோ இல்லை வந்து வேறு கிரகங்களோட பாவக்கிரகங்களோட சேர்க்கை பார்வை தொடர்புகள் இல்லாமல் இருந்தாலோ கண்டிப்பாக இந்த தேர்தலில் இல்லாட்டி கூட இன்னொரு தேர்தலில் கூட ஜெயிக்கலாம். இல்லை சில பேருக்கு இந்த நியமன பதவி கூட கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இப்போது ராஜ்யசபாங்கிறதும் எம்எல்ஏக்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் எம்பிக்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு கட்சியோட கொறடா உத்தரவு போட்டாங்கன்னா அந்த கட்சிக்கான இது கிடைச்சிரும் இல்லையா? இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் இப்படி சில பேர் பதவிக்கு போயிடுவாங்க. இந்த வாரியம் போன்ற சில இதுக்கு வருது இல்லையா, அவங்களும் சில மாதிரி போயிடுவாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஏதாவது ஒரு யோகங்கள் வந்து அவங்க ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்கும். குருமங்கள யோகத்தை பற்றி சொல்லும்போது பார்த்திங்கன்னா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ஜாதகத்தில் இந்த குருமங்கள யோகம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து சிம்மத்தில் மிதுன லக்னம், சிம்மத்தில் வந்து சந்திரனும் செவ்வாயும் இருக்கும், ஏழாம் இடத்துல குரு இருக்கும். அந்த மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்து குரு வந்து விசேஷம் அல்ல. இருந்தாலும் அந்த குருவோட பார்வை வந்து ஒம்போதாம் பார்வை வந்து செவ்வாய் மேலே விழுறதுனால அது ஒரு அமைப்பு. ஏன்னா அவங்களும் அந்த அரசியலுக்கு வந்து தொடர்ந்து அவங்களும் முதலமைச்சராக இருந்துட்டு போனவங்க இல்லையா? அப்போ இது வந்து நம்ம வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச இப்போ கலைஞர், ஜெயலலிதா போன்றவர்கள் நம்ம சொல்கிறோம். நிறைய பேருக்கு சாதாரண வார்டு கவுன்சிலர் நின்று ஜெயிக்கிறவங்க, panchayat board president, municipal chairman, மாநகராட்சி மேயர்கள், இவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா கூட தோண்டி துருவி பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகத்தில் அவங்க ஏன் ஜெயித்தாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ராகு கேது பிடிக்கு வெளியில், அதாவது நம்ம ராகு எங்கே இருக்கோ கேது எங்கே இருக்குன்னு இப்படி குறுக்க கோடு போட்டோம்னா இந்த பக்கம் குருவும் செவ்வாயும் தனிச்சு இருந்தால் கூட, இந்த ஒரு பக்கத்தில் குருவும் செவ்வாயும் இருந்தால் கூட அவங்களுக்கு அந்த அமைப்பு கிடைக்கிது. அதே போல் குரு சூரியன் இருந்தாலும் கிடைக்கிது. இந்த மாதிரி அவங்களுக்கு பலவிதமான யோகங்க அமைப்பு இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை தான். இந்த தேர்தலில் ஜெயிக்கிறவங்க அடுத்த தேர்தலில் ஜெயிக்காமலும் இருக்கலாம். அதே போல் இந்த தேர்தலில் தோற்று போகிறவங்க அடுத்த தேர்தலில் கூட ஜெயிக்கலாம்.
அடுத்த தேர்தலில் வின் பண்ணலாம்.
நம்பிக்கை இழந்துடாமல் இதெல்லாம் ஒரு மனசில் வச்சுக்கிட்டு ஒரு நம்பிக்கை தானே, ஒரு அட்வென்ச்சர். எதையும் வந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டால் ஒரு ஆர்வம் தான்.
ஆமாம்.
சில நேரங்களில் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது, ரிசல்ட்டை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்காது இல்லையா? பட் இதெல்லாம் ஏன்னா தேர்தல் நேரத்தில் எல்லா ஜோசியர்களும் பிஸியாக இருப்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து ஓரளவு தெரிஞ்ச வரைக்கும் சரியாக சொல்லட்டும். சாதாரண மக்கள் கூட பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த இவர் இந்த வீடியோவில் பேசுனாங்களே, நிறைய பேர் கோவப்படுறாங்களாம் நம்மளை பற்றி பேசுனதை சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது மாதிரி போய் பார்த்துட்டு எதுக்கு இந்த ரகசியத்தெல்லாம் போட்டு உடைக்கிறார் அப்படின்னு கேட்குறாங்களா? அப்படி இல்லை, ரகசியம் இல்லை, எல்லாமே புத்தகத்தில் இருக்கிறது தான்.
ம். இது ஜென்ரலாக சொல்கிறது.
அப்புறம் நம்மளுடைய அனுபவங்களில் பார்க்குறது தான். நம்ம இது புதுசாக ஒரு இப்போது டிஸ்கவரிக்கும் இன்வென்ஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா?
ம்.
டிஸ்கவரினா ஏற்கனவே இருக்கிற ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறது டிஸ்கவரி தான். இப்போ ஒரு நாடுகளை கண்டுபிடிக்கிறாங்களா, கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு, வாஸ்கோடகாமா, இது வந்து டிஸ்கவரி. இன்வென்ஷனுங்கிறது ஏற்கனவே புழக்கத்தில் இல்லாத ஒரு பொருளை புதுசாக கண்டுபிடிக்கிறது இன்வென்ஷன். இப்போ நம்ம பண்ணுறதெல்லாம் டிஸ்கவரி தான் பண்ணிகிட்ருக்கோம். மற்றவங்க படித்த விஷயங்கள், அனுபவத்தில் தெரிஞ்ச விஷயங்கள், சில குருக்கள் நம்மளோட ஆசான்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக வந்து இது பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் தேர்தல் சம்மந்தப்பட்ட பணியாற்றுறவங்களுக்கும் ஒரு நம்பிக்கையோடு இருக்கணும் இல்லையா? அதுக்காக இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார். அரசியலில் வின் பண்ணுறதுக்கான ஒரு முக்கியமான யோகங்கள் என்ன அப்படின்றத எங்களுக்கு சொன்னீங்க சார். இது பார்வையாளர்களுக்கும் சரி, அரசியலில் நிற்க போகிறவங்களுக்கும் சரி, யாராவது பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் புதிய சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.